நேர்மையாக இருந்தால் வேலு ஆசான் போல உலகம் முழுக்க போக முடியும். அந்த கருவிக்கு இன்னும் பெருமை சேர்க்க முடியும். அந்த கருவி தான் ஆதி கருவி. அதுல பரதநாட்டியம் ஆட முடியும். என்னுடைய மாணவி மயிலால் ரூபாலும் சந்தியாவும் பறைக்கு பரதம் ஆடுவாங்க. அதுல தன்னுமை என்று சொல்லப்படுகிற சிலப்பதிகாரம் சொல்ற மிருதங்கத்தை அதில் கொண்டு வர முடியும். அதுல எல்லா அடவுகளும் இருக்கிறது, எல்லா ஆரோகணமும் இருக்கிறது, அவரோகணமும் இருக்கிறது, அதுல எல்லா பாடமும் இருக்கிறது. தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துல ஓராண்டு பறை இசையை நாங்கள் உருவாக்கி பாடத்திட்டமே கொடுத்திருக்கோம். அது ஓராண்டு நடந்தது. நான் இந்த மேடையில் கேட்டுக்கொள்வதெல்லாம், தமிழ்நாடு அரசு இது பல்கலைக்கழகத்தில் வேலாசானை பற்றிய வரலாற்றை பாடமாக வைக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு பள்ளிக்கல்வியில இவரை பற்றி பாடம் வைக்க வேண்டும். இவரை பல்கலைக்கழகங்கள் சிறப்பு நிலை பேராசிரியராக மாதந்தோறும் அழைத்து இவரை மாணவர்களுக்கு பாடம் எடுக்க வைக்க சொல்ல வேண்டும். இதெல்லாம் இங்க இருக்கிற இந்த நிகழ்ச்சியை நடத்துகிற நீங்க தான் தமிழ்நாடு அரசுக்கும் கலை பண்பாட்டுத்துறைக்கும் எழுதி அனுப்பணும். எங்க இருக்காரு அவரு? நம்ம நம்ம ஆளுங்க தான் உட்கார்ந்திருக்காரு. நான் முதல்ல ராமச்சந்திரனுக்கு தான் நன்றி சொல்லணும். கலை இலக்கிய பெருமன்றத்துடைய உறுப்பினர் இவர். இவர் தான் அழைத்தார். இந்த நோட்டீஸ் கூட எனக்கு தெரியாது. எனக்கு ஜேபி தினமணி ஜேபி எனக்கு அனுப்புறாரு. இன்னைக்கு காலையில இவர் பேசுறாரு. இருந்தாலும் நான் வருவேன். இது நம்ம கலை, நம்ம அடையாளம், தமிழ் இசை, தமிழர் இசை, தமிழர் மாண்பின் இசை, அதுதான் பறை இசை. முப்பது குறிப்புகள் இருக்கு பேசுறதுக்கு. எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு மிரண்டு போயிருவீங்க. என்ன நினைச்சுக்கிட்டாங்க இவங்க எல்லாம், இவங்க எல்லாம் பறையிடா, இந்த குரூப் எல்லாம் இப்படிதான். இல்ல, முப்பது முப்பது வலுவான அடையாளம் நம்மிடம் இருக்கு. சான்றோடு நான் பேசுறேன். வேற எவனுக்கும் இங்க அடையாளம் கிடையாது. வேற எந்த இசை கருவிக்கும் அடையாளம் கிடையாது. இந்த இசைக்கு தான் இருக்கு. மூன்று செய்தியை சொல்றாங்க. ஒண்ணு, தமிழர் கண்டெடுத்ததுல குழல் சிறப்புலகரம். ரெண்டாவது முழவு சிறப்புலகரம். நான்காவது மன்னிக்கணும், மூன்றாவது என்னது? யாழ். இது மூன்றுமே சிறப்புலகரம் இருக்கும். சிறப்புலகரம் உலகத்திலே எந்த மொழியில தான் இருக்கும்? தமிழில் தான் இருக்கும். அலங்காநல்லூர் காலை உட்கார்ந்து இருக்கு. யோசிச்சு பாருங்க, உலகத்திலே கொம்பு வைத்த ஒரே மொழி எந்த மொழி தான்? தமிழ் மொழி தான். சத்தமா சொல்லுங்க, என்ன மொழி? தமிழ் மொழி தான் கொம்பு வைத்த மொழி. தமிழனுக்கு இயல்பாகவே கொம்பு முளைச்சவன் தான் தமிழன். அது திருச்சிக்காரங்களுக்கு ரெண்டு கொம்பு இல்ல, மூணு கொம்பு இருக்கு. என்ன சார் சொல்றீங்க? திருச்சிக்காரனுக்கு மூணு கொம்பா? என்ன கொம்பு? மூணு கொம்பு, முக்கொம்பு. இங்கதான் இருக்கு, திருச்சியில தான் இருக்கு. மூன்று கொம்புகள் இருக்கு திருச்சியில. திருச்சிக்காரனுக்கு என்னைக்குமே கூடுதலா ஒரு கொம்பு இருக்கும், அது முக்கொம்பு. ஆர்தர் காட்டன் கட்டியது, உருவாக்கியது. தஞ்சை பெரிய கோயில் உலக புகழ் பெற்றதுதான். சோழனுடைய அடையாளம் தான், தமிழனுடைய அடையாளம் தான், இல்லைன்னு சொல்லல. அதை விடவும் பெருமையானது கல்லணை. மறந்துடாதீங்க, கல்லணை எல்லோரும் போக முடியும். பெரிய கோயிலுக்கு எல்லாரும் போக முடியுமா? பெரிய கோயில் எல்லாருக்கும் பயன்படையதா இருக்கா? கேள்வி இருக்கு. ஆனா தஞ்சையில இருக்கிற, தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற கல்லணை எல்லாருக்கும் என்ன செய்யுது? உயிர் கொடுக்கிறது, நீர் பாய்ச்சுகிறது. அப்ப எங்களுக்கு கோயில் முக்கியம், அதை விடவும் எது முக்கியம்?
நீர்ப்பாசனம், நீரியல் மேலாண்மை, கல்லணை முக்கியம். அப்ப இரண்டும் எங்களுக்கு இரண்டு கண்கள். இரண்டையும் உருவாக்கியது தமிழர்கள் தான். இரண்டையும் உருவாக்கியது ஆதி பறை சமூகம் தான். யோசிச்சு பாருங்க, தொல்காப்பியம் சொல்கிறது அரிப்பறை, சொல்லி முடிச்சிட வேகமா, அரித்தழும் பறை, அப்புறம் ஆறெரிப்பறை, உவகை பறை மகிழ்ச்சிக்கு, அடுத்து சாப்பறை, சாக்காட்டு பறை, நெய்தல் பறை, பம்பை, மீன்கோட்டு பறை, மருதநிலப்பறை, கல்லவம், குறவை பறை, தடரு, குறும்பறை, கொடுகொட்டி சிலப்பதிகாரம் சொல்லுது, கோட்பறை, தமுக்கு, நிசாலம், சூசிகப்பறை, தக்கை, தடாரி, பிங்களனை என்று சொல்லுது, தன்னம், தம்பட்டம், தப்பட்டை, திடும், திண்டிமம், நாவாய்ப்பறை. நாவாய்னா யாரு? சோழன் கப்பல்ல போகும்போது, பெரு வங்கிய மணிய கப்பல்ல போகும்போது அடிக்கிற பறைக்கு பேரு நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி உரதொழில் ஆண்ட உறவோன் மருக. சொன்னது யாரு? ஒரு காக்கை பாடினியாரு, ஒரு முடத்தாம கண்ணியாருங்கிற ஒரு பெண்பாற் புலவர் பாடியிருக்காரு. யாரு? சோழன. அப்ப அந்த நாவாயில் ஒளித்திருக்கிறது நம்ம பறை. அடுத்து சொல்றாரு திமிலை, சிலப்பதிகாரம் சொல்லுது திமிலைன்னு. அடுத்து சொல்ற தலைப்பறை, யானைக்கு யானைக்கு முன்னே அடித்துக் கொண்டு போகிற பறைக்கு பேரு தலைப்பறைன்னு சொல்லியிருக்காங்க. படலை சூடாமணி நிகண்டு, பண்டார மேளம் அரச விளம்பரத்துக்கு சொல்வது, பன்றிப்பறை, முரசம், பூசத்துண்ணுமை, முருகியம் சொல்லுதுங்க. ஆசான் வேலுக்கு எங்க பொருத்தமான ஒரு இல்லையே நினைச்சிட்டு இருந்தேன். முருகு என்றால் அழகு என்று பொருள், முருகு என்றால் முருகன் என்று பொருள், முருகியம் என்று ஒரு இருக்கு. முருகியம்னா பறை என்று பொருள். அந்த முருகியம் தான் வேலாக இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கார். அந்த முருகியம் வேலு, வேல்முருகன் தான் பாருங்க. இன்னைக்குதான் ஆசான் பேரு வேல்முருகன், ஆனா வேலு வேலுன்னே சொல்லியாச்சு. ஆமா, அப்ப முருகியம் என்பது பறைக்கு கொடுத்திருக்கிறான், அது குறிஞ்சி நிலத்துடைய பறை. அப்ப முருகியம், இந்த முருகியம் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். வாங்க தோழர்களுக்கு வணக்கம். அப்ப இந்த முருகியம் என்பது குறிஞ்சி நிலப்பறை. வீராணம் எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களா? வீராணம் ஏரி கேள்விப்பட்டிருப்பீங்க. வீராணம் என்பதற்கு பெரிய பறை என்று பொருள் கொடுத்திருக்காங்க. கொடுத்தது திருப்புகழ், கொடுத்தது திருப்புகழ் முருகன் அருணகிரிநாதர். கடைசியா சொல்லி முடிச்சிடுறேன். ஆண்டாள் உங்களுக்கு தான் தெரியும், முப்பது நாள் மார்கழி மங்கள உற்சவம்லாம் நீங்க பாடிட்டு இருக்கீங்க. மார்கழியில மங்கள இசையெல்லாம் நீங்க பாடிக்கிட்டு இருக்கீங்க. அந்த ஆண்டாள் அவ வைகை, நம்ம ஜல்லிக்கட்டு கால வைகை, வைகையா இருந்தாலும் லவ் யார் மேல? அங்க இருக்கிற கருவாயன் திருமால் அரங்கன் மீது. அந்த அரங்கன் மீது தீராத காதல். அந்த ஆண்டாள் திருப்பாவை பாடிய முப்பது பாடல்களில் பதிமூன்று இடங்களில் பறையை பற்றி குறிப்பிடுகிறாள். சிற்றில் சிறுபறை பற்றி குறிப்பிடுகிறாள். இதுதான் இந்த பறையினுடைய மாண்பு. ஏதோ வழி இல்லாம, நிலம் இல்லாம, அடையாளம் இல்லாம, ஊர் இல்லாம, அடிப்படை இல்லாம நாங்க இல்ல. இந்த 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 அடையாளத்துக்கு சொந்தக்காரர்கள் நாம. எனவே அவர்கள் நாம் எப்படி இருக்கணும்னா, நான் சொல்வதெல்லாம் அதுதான். வேலு ஆசானை முன்னிறுத்தி சொல்கிறேன், ஒழுக்கம் தான் ஒரு சமூகத்தை உயர வைக்கும். கல்வி இன்னைக்கு வந்தாச்சு, இன்னைக்கு விளையாண்ட அத்தனை பேரும் கல்வியில வந்தாச்சு. கல்வி எல்லோருக்கும் போய் சேர்ந்து விட்டது. ஆனால் கல்வி போய் சேர்ந்த அளவுக்கு ஒழுக்கம் வந்து சேர்ந்திருக்கிறது என்ற கேள்வி இருக்கிறது. அப்ப கலைஞனை ஏன் நம்ம கொண்டாடுறோம்? ஒரு சமூகத்தை இவ்வளவு பெரிய திருச்சி மாநகராட்சியவே உயிர்ப்போடு வைத்திருக்கிறவர்கள் யாரு?
நம்ம பிள்ளைங்க கைத்தட்டுங்க, நம்ம ஆளுங்க தான். அப்ப ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையினுடைய எல்லா சுகதுக்கங்களையும் கொண்டாடுவது, அடுத்த நிலைக்கு கொண்டு போய் சேர்ப்பது கலைஞர்கள் தான். அப்ப அந்த கலைஞன் உயிர்ப்போடு, உடல் ஆற்றலோடு, உள்ள வலிமையோடு, திறத்தோடு இருந்தால் மட்டும்தான் ஒரு சமூகம் திறமத்தோடு இருக்கும். கேட்க வேண்டிய நேரத்துல கேள்வி கேட்கும். அதனாலதான் வடக்கை நோக்கி அடித்தாங்க இசைய. நம்ம ஊர்ல இருக்கிற பிடாரி எல்லாம் எந்த பக்கம் நோக்கி உட்கார்ந்திருக்கா? வடக்கு நோக்கி தான் உட்கார்ந்திருக்கா. பிடாரிக்கு என்னைக்காவது மிருதங்கத்தையோ நாதஸ்வரத்தையும் ஊதிருக்காங்களா? புடாரினால என்னதான்? பறை இசைதான் புடாரிக்கு. பிடாரி வடக்கு நோக்கி இருக்கிறா. வடக்கு நோக்கி நம்ம பறை இசையை முழக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நம் உரிமை இன்னைக்கு இல்லாம போயிட்டு இருக்கு, மறந்துடாதீங்க. அப்ப இந்த உரிமையை முழக்குவதற்கு இந்த பறைதான் கடைசி வரை தமிழ் சமூகத்தினுடைய உயிர்ப்பை வைத்திருக்கும், உயிர்ப்போடு வைத்திருக்கும், அடுத்த தலைமுறையை மானத்தோடும் அறிவோடும் கலையோடும் காப்பாற்றும். ஒரு கலைதான் ஒரு மனித மாண்பை உயர்த்தும், அரவணைக்கும், ஆற்றலை வளர்த்தெடுக்கும், ஒற்றுமையோடு இருக்க வைக்கும், எல்லோருக்கும் எல்லாம் என்பதை சொல்ல வைக்கும். சமத்துவத்தை நோக்கி அடித்த பறை நம்ம பறைங்க. சமத்துவத்தை சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இன்னைக்கு பாலின சமத்துவம் தேவை இருக்கு, ஆண் பெண் சமத்துவம் தேவை இருக்கு, எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டிய தாயுமானவன் சொன்ன சமத்துவம் தேவை இருக்கு. அப்ப சமத்துவத்தை நோக்கி அடிக்க வேண்டிய காலம் வந்துருச்சு. அந்த காலம் தான் நம்முடைய பறையுடைய காலம். அப்ப சமத்துவத்தை நோக்கி போகணும். இங்க கலை என்று வந்து விட்டாலே உயர்வு தாழ்வு கிடையவே கிடையாது. அதை நோக்கி நகர வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. கல்வி நம்மிடம் வந்துவிட்டது. அந்த ஒழுக்கமும் அந்த தொடர்ந்து அந்த கலையை கொண்டு போய் சேர்க்கிற அந்த எண்ணமும் தான் இந்த சமூகத்தை இன்னும் இன்னும் உலகளவில் உயர்த்தும். அது வேலு ஆசான் நமக்கு கொடுக்கிற பாடம் என்று நான் இந்த நேரத்தில் இந்த காவிரி கரையில் சொல்கிறேன். எனவே வைகை உலக புகழ் பெற்ற அந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு திருவிழாவா இருக்கட்டும், அது வைகையினுடைய கள்ளழகர் திருவிழாவா இருக்கட்டும், எந்த திருவிழாவா இருந்தாலும் அங்கே முதலில் அடிக்கிற முழவு அது தமிழனுடைய ஆதி முழவு, குட முழா என்றுதான் பேர். அதனாலதான் திருவாரூர்ல பஞ்சமுழா இருக்கிறது சிவன் கோயில்ல. அந்த பஞ்ச முழவு முழக்கம் என்று சொல்லுகிறோம் இல்லையா? முழங்கினா சார், முழக்கிட்டா சார்னு சொன்னீங்களே, அந்த அடித்து முழக்குவது முழவு கருவி, அது திருவாரூரிலும் இருக்கிறது, வேலு ஆசான் கையிலும் இருக்கிறது, பத்மஸ்ரீ வேலு ஆசான் கையிலும் இருக்கு. இது இது சிவபெருமான் முன்னாலையும் அடிக்க முடியும், பார்வதி முன்னாலையும் அடிக்க முடியும், யாரு முன்னாலையும் அடிக்க முடியும். ஏன்? நாங்க அடிச்சாதான் அந்த சிவனை வந்து ஆட முடியும். அந்த சிவனே படுத்திருந்தாலும் ஏந்திரிச்சு ஆடுறான்னு சொல்றது யாரு? நம்ம இசைதான். ஆக கலைஞர்கள் தான். அதனாலதான் தொல்காப்பியம் சொல்கிறது, இங்க நிலமும் பொழுதும் தான் முதலில், தெய்வம் என்பது இரண்டாவது இடத்துல தான் வச்சிருக்கோம் நம்ம. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த இசை மரபை, இந்த தமிழர் இசையை பெருமையோடும் அறிவோடும் ஆற்றலோடும் ஒழுக்கத்தோடும் இதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றுதான் இந்த பாராட்டு விழா இவர் தலைமையில் இங்கே நடக்கிறது. எனவே மீண்டும் பலத்த கரவொலி எழுப்பி நல்லா கைத்தட்டுங்க, விசிலா போடுங்க. பறை எங்க இருக்கு? பறை அடிச்சு முழக்குங்க.
ஆமா, எனவே இந்த ஆமா நன்றி. விசிலடிச்சான் குஞ்சுகள் யாரும் சொல்லிடக்கூடாது. நம்மள விசிலடிப்பாங்க, முன்னால ஆடுவாங்கன்னு. இவர்கள் தான் முழுமையான கலைஞர்கள். அப்படியே நாடி நரம்பெல்லாம் இவங்களுக்குள்ள கலை இருக்கு, இவங்களுக்குள்ள தாளம் இருக்கிறது. இவன் ஆதி கலைஞன் இவன். அப்ப ஆதி கலைஞன் எப்படி இருக்கணும்? அப்படி பெருமையோட நிக்கணும். அதனால நம்மளுடைய மகாமுனி ஐயா குழுவுக்கு மீண்டும் நல்ல கரவொலி எழுப்பி, இதற்கு முன்னால பறை இசைத்த அந்த பெண்களுக்கு நல்ல கரவொலி எழுப்புங்க. இந்த கூத்து நம்மளுடைய சதிராட்டம் பரதம், அந்த அக்காவுக்கு நல்லா கை தட்டுங்க. இல்ல நம்ம கலை. ஆமா, ஐயா கூட சொன்னாரு செண்டை மேளம் சேர நாட்டோடது, அது நம்மளுடைய முழவுதான், பரவாயில்ல. இருந்தாலும் நம்ம தோழர் சொன்னாரு எல்லாம் நம்ம ஆளுங்க தான் எல்லாம் கத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இருந்தாலும் செண்டை மேளத்தை பின்னால விட்டுருக்கணும்னு நான் சொன்னேன், முன்னால வந்துருச்சு. ஒருபோதும் பறைக்கு முன்னால் செண்டமேளம் நிக்காது, வர முடியாது. அது பின்னால் தான் பின்பற்ற வேண்டும், அது பின்னால் தான் தொடர்ந்து வரும். பறைக்கு பின்னால் தான் எல்லா இசைக்கருவியும் உருண்டோடி வர வேண்டும். ஆமா, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்று சொன்னது போல பறை உண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். மாத்திக்கங்க என்னையில இருந்து எல்லா இசைக்கருவியும் தொழுதுண்டு பின் செல்ல வேண்டும். அங்க முன்னால டொடுக்கு டொடுக்கு டொடுக்குலாம் எடுபடாது. ஒரு தோற்பறை அடிங்க. எனக்கு என்ன நான் சொல்ல வரேன்னா, கூடுமான வரை நீங்க அந்த ஃபைபர்லாம் வேற இடத்துக்கு வச்சுக்கோங்க. நம்ம சொந்த நிகழ்ச்சிக்கு என்ன செய்யணும்? தோற்பறையே அடிங்க. நம்ம கிட்ட என்ன பஞ்சமாக போச்சு? தம்பிகளுக்கான அன்பான வேண்டுகோளை தான். நம்ம வீட்டு நிகழ்ச்சிக்கு தோற்பறை அடிங்க. வெளியில எங்கேயாவது வணிகத்துக்கு போனா அங்க ஃபைபர் அடிங்க, தப்பு இல்ல. எனவே மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் நான் வணங்கி புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகை பறையால் வெல்வோம், பறையால் ஆள்வோம், பறையால் உலகை ஆள்வோம் என்று சொல்லி இப்ப நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், நீங்க திருப்பி அதை வந்து சொல்லணும். பறை இசை ஓங்குக, பறை இசை புகழ், பத்மஸ்ரீ வேலு ஆசான் புகழ், பத்மஸ்ரீ வேலு ஆசான் புகழ், வெல்லட்டும் வெல்லட்டும், பறை இசை வெல்லட்டும், ஓங்கட்டும் ஓங்கட்டும், பத்மஸ்ரீ வேலு ஆசான் புகழ் ஓங்கட்டும்.
பறை இசை ஓங்கட்டும். ஓங்கட்டும்.
வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.